Izat channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். புரட்டாசி முதல் சனிக்கிழமையான 20/9/2025 அன்று வருகின்றது. இந்த நாள்ல பெருமாளை எவ்வாறு வழிபட வேண்டும், எவ்வாறு தளிகை போட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புரட்டாசி அப்படின்னு சொன்னோன்னுமே எல்லாருடைய மனதிலையும் வருவது புரட்டாசி சனிக்கிழமை விரதம். இந்த நாள்ல பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடுவது பலருடைய தொன்று தொட்டு வழக்கமாகவே இருக்கு. புரட்டாசி மாதத்தின் எந்த சனிக்கிழமையில் எந்த நேரத்தில் எந்த முறையில் தளிகையிட்டு பெருமாளை வழிபட வேண்டும் என்பதை கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய மாதம். இருந்தாலும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் ரொம்பவே விசேஷமானது.
Izat
புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல மட்டுமாவது விரதமிருந்து பெருமாளை வழிபட வேண்டும். இதனால் பெருமாளுடைய அருள் கிடைப்பதுடன் சனி பகவானால் ஏற்படும் தீய பலன்கள் குறைந்து அவரின் அருளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகள்ல எவர் ஒருவர் விரதமிருந்து பெருமாளை வழிபடுகின்றார்களோ அவரை சனி பகவான் துன்புறுத்துவது கிடையாது. மாறாக அவர்களுக்கு நன்மைகளை மட்டுமே வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வாக்குறுதி அளித்திருப்பதாகவும் புராணங்கள் சொல்லுது. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த புரட்டாசியில இந்த ஆண்டு 4 சனிக்கிழமைகள் வருகின்றன. செப்டம்பர் 20ஆம் தேதி, செப்டம்பர் 27ஆம் தேதி, அக்டோபர் 4ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 11ஆம் தேதி என 4 சனிக்கிழமைகள் வருகின்றன. இன்னும் சிலர் ஐப்பசி மாதத்தின் முதல் நாளையும் புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்வார்கள். அப்படி பார்த்தால் ஐப்பசி முதல் நாளான அக்டோபர் 18ஆம் தேதியுடன் சேர்த்து புரட்டாசியில் 5 சனிக்கிழமைகள் வருகின்றன. இவற்றில் 2வது மற்றும் 3வது சனிக்கிழமைகள்ல நவராத்திரி பண்டிகை வருவது இன்னும் கூடுதலான சிறப்பு. வழக்கமாக புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்பவர்கள் முதல் மற்றும் 4வது அல்லது கடைசி வாரத்தில் தான் தளிகையிடுவார்கள். வீட்டில் நவராத்திரி கொலு வைப்பவர்கள் புரட்டாசி மாதத்தின் முதல் மற்றும் 4வது வாரத்தில் தளிகையிட்டு வழிபடலாம். கொலு வைக்காதவர்கள் எந்த சனிக்கிழமையில் வாய்ப்பு உள்ளதோ அந்த சனிக்கிழமையில தளிகையிட்டு பெருமாளை வழிபடலாம். மற்ற சனிக்கிழமைகள்ல மாவிளக்கு வழிபாடு, thulasi பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தரகாண்ட பாராயணம், ஆகியவை செய்து பெருமாளை வழிபடலாம்.
Aishutte.
புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பகல் 12:30 முதல் 1:20 வரையிலான நேரத்துல தளிகையிட்டு வழிபட வேண்டும். பெருமாளுக்கு தளிகையிடும் பொழுது வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் ஆகியவற்றில் எது முடிகின்றதோ அதை படைத்து வழிபடுங்கள். சிலர் பலவிதமான சாதங்களால் பெருமாளின் உருவத்தை அமைத்து தளிகையிடுவார்கள். இன்னும் சிலர் சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு சமைத்து படையலிட்டு வழிபடுவார்கள். இவற்றில் யாருக்கு என்ன முறையோ அல்லது எது வசதியோ அதை பின்பற்றி தளிகையிட்டு வழிபடலாம். புரட்டாசியின் அனைத்து சனிக்கிழமைகள்லையும் கோவிந்த நாமம் சொல்லி செம்பில் யாசகமாக பெற்ற அரிசியை சேமித்து வைத்து கடைசி வாரத்தில் தளிகையிடும் பழக்கம் சிலருக்கு உள்ளது. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும், அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் ஆஞ்சநேயர் ஆலயம், ஐகிரீவர் ஆலயம் உள்ளிட்ட கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல காகம், பசு போன்றவற்றிற்கு உணவு கொடுப்பது மிகவும் விசேஷமானதாகும். அதனால 20ஆம் தேதி நாளை வரக்கூடிய புரட்டாசி முதல் சனிக்கிழமையை தவறவிடாதீர்கள். தளிகையிடுபவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி தளிகையிட்டு பெருமாளை மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் மிக விரைவாகவே கேட்கப்படும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.